சூரா அல்- ஹதீத் இரும்பு 1 முதல் 5 வரை. பிஸ்மில்லல்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
வானங்கள் பூமியில் உள்ளவை அல்லாஹ்வை போற்றுகின்றன. அவன் மிகைத்தவன், நுண்ணறிவாளன்.
له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير.
வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. அவன் உயிர்ப்பிக்கிறான், மரணிக்க வைக்கிறான். ஒவ்வொரு பொருளின் மீதும் அவன் ஆற்றலுடையவன்.
هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم.
அவனே ஆரம்பமானவன், இறுதியானவன், வெளிப்படையானவன், மறைவானவன். அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவன்.
هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش. يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير.
அவனே வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். பின்னர் அர்ஷின் மீது அமர்ந்தான். பூமிக்குள் நுழைவனவற்றையும் அதிலிருந்து வெளிப்படுவனவற்றையும் வானிலிருந்து இறங்குவதையும் அதில் ஏறிச் செல்பவைகளையும் அவன் அறிவான். நீங்கள் எங்கிருந்தாலும் அவன் உங்களுடனே இருக்கிறான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன்.
له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور.
வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. அல்லாஹ்விடமே அனைத்து காரியங்களும் கொண்டு வரப்படும்.